தொடர்ந்து பெய்த கனமழை காரணமாக கோட்டூர் அருகே ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மேற்கூரைகள் இடிந்து விழும் நிலையில் உள்ளதால் பள்ளி மாணவ மாணவியர்கள் அச்சமடைந்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் அருகே கீராலத்தூர் கிராமத்தில் 30 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் மடப்புரம், கீரளாத்தூர், திருக்கொள்ளிக்காடு உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்து ஏழை எளிய விவசாய கூலி தொழிலாளர்கள் குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் 50க்கும் மேற்பட்டோர் படித்து வருகின்றனர். இந்த பள்ளியின் கட்டிடம் மிகவும் சேதமடைந்து மேற்கூரைகள் தெறிப்பு விட்டு இடிந்து விழும் நிலையில் இருந்து வருகிறது. தொடர்ந்து பெய்த கனமழையின் காரணமாக பள்ளி கட்டிடம் முழுவதும் தண்ணீர் கசிவு ஏற்பட்டுள்ளதால் மாணவ மாணவியர்கள் உட்கார்ந்து படிக்க முடியாத நிலை இருந்து வருகிறது. பள்ளி கட்டிடத்தின் உள்புறம் மழை தண்ணீர் கசிவால் ஈரமாக காணப்படுவதால் மாணவ மாணவியர்களுக்கு பல்வேறு நோய் தொற்றுகள் ஏற்படும் அபாயம் இருந்து வருகிறது. பள்ளி வகுப்பறை வராண்டாவில் செயல்பட்டு வருகிறது. இதுகுறித்து பலமுறை பள்ளி நிர்வாகம் மற்றும் குழந்தைகளின் பெற்றோர்கள் கோட்டூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலர் மற்றும் வட்டார கல்வி அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் கோரிக்கை மனு அளித்தும் இதுவரையிலும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு பெற்றோர்கள் பள்ளியின் வாசலில் காத்திருக்கின்றனர். எனவே இந்த பள்ளியின் நிலையை அறிந்து மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பள்ளிக்கு புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருத்துறைப்பூண்டி தாலுக்கா, திருவாரூர் மாவட்டம் கீராலத்தூர் ஊராட்சி துவக்கப்பள்ளி இது. கிட்டத்தட்ட ஒரு 50 பிள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடத்தில் தொடர்ந்து பெஞ்ச மழையினால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தேங்கி நின்றதுனால உள்ள பள்ளிக்கூடத்துக்கு வட்டார அலுவலகத்துக்குள்ளே போய் படிக்க முடியலை. ஃபுல்லாக தண்ணி கசிஞ்சு ஃபுல்லாகவே தண்ணி தேங்கி நிற்கிது. காலையில் வந்து இறச்சி விட்டுட்டு பிள்ளைங்க வந்திருக்காங்க. மேற்கொண்டு உள்ள பள்ளிக்கூடத்தில் உட்காந்து படிக்க முடியாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் வராண்டாவில் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸ் யாருமே பிள்ளைங்களை அனுப்பி வைக்கிறதுக்கு பயப்படுறாங்க. நோய் தொற்று பரவும் அபாயம் இருக்குது. கூடுதலாக இதுக்கு கட்டடமும் சரியில்லாததும் ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு. நேரில் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த கட்டடத்தை மறுபடியும் புதுப்பிச்சு கொடுக்கணும், இல்லைன்னா வேறு கட்டடம் கட்டி கொடுக்கணும். பிள்ளைங்களை இதுக்கு இதே மாதிரி நிலமையில நீடித்து நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி இருந்துச்சுன்னா பிள்ளைங்க வேறு வேறு பள்ளிக்கூடத்துக்கு போகிற மாதிரி சூழல் ஏற்படும். இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
ஒரு 25 ஆண்டு ஆகிட்டு இந்த கட்டடம் கட்டி கிட்டத்தட்ட ஒரு 40 பிள்ளைங்க படிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைஞ்சி ஒரு 20-25 பிள்ளைங்க தான் வந்திருக்காங்க. அதில் நம்ம பிள்ளைங்களை கொண்டாந்து இங்கே சேர்த்து படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப பேரண்ட்ஸ் எல்லாம் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா மழை பெஞ்சால் தண்ணி நிற்கிது, கட்டடம் பழுதாக இருக்குது. இவ்வளோ சூழ்நிலையில் மற்ற அதிகாரிகளுக்கு நீங்கள் வந்து தெரிவிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.